இவ்வளோ பெரிய கம்பி மாதிரி இருக்குது. ஐயோ, இதை நாட்டு வச்சு ஃபோனில் விழுந்து திறந்துடாது. அங்கே போ. ஏற்கனவே நான் ஒரு ஓட்ட போன வச்சுட்டு பாருங்க. ஏங்க என்ன அதே சேலை அதே இடம் அதே சட்டைன்னுலாம் கேட்கக்கூடாது. அப்படித்தான் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய கூப்பிட போனால் ஒரு நாளைக்கு ஒரு சேலை கட்டிக்கிட்டு மினுக்கிக்கிட்டு போகிற மாதிரியா இருக்குது. வந்தவொடனே நைட்டியை போட்டுக்கிறான். அப்புறம் என்ன, ஒரு ரெண்டு நாளைக்காவது கட்டிட்டு போகணும். தினமும் கட்டிட்டு போனால் துவைக்க முடியாது. என்னது இது, மேகம் உருகா உருகுதே, மழை வரும் இருக்குங்க. ஏன் கத்தாத, கிராமத்துல மழை பெய்ய மாட்டேங்குது, நகரத்துல சும்மா மழை பெய்யுது. இப்போத்தான் லேசாக காத்தடிக்குது. சொல்ல வரணும் ஒரு கோவம் வந்துருச்சு. இந்த வரைக்கும் காத்தடிக்குது. சரி, அந்த விஷயம் இந்த விஷயம்லாம் பேச வேணாம், நம்ம விஷயத்துக்கு வருவோம். நல்லாத்தே இருக்கு. நேற்று நல்லா கயல் கதையை சொல்லவும் நல்லாத்தே இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டிருக்கேன். சரி, இன்னைக்கு வேற கதை. என்ன கதை கேளுங்க. என்ன அப்படி பேரும் கமெண்ட் பாக்ஸில் ஏக்கா உங்கள் நகை வீடியோவை போடுங்க, உங்கள் நகை வீடியோவை போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில். ஏக்கா நகை வீடியோ போட சொல்கிற அக்கா, உங்களுக்கு ஏதாச்சும் யோசனை இருக்கா? நாட்டில் வீடியோ எடுக்க போகிறோம்டா கழுத்தில் நடக்கிறத பூரா கலட்டிக்கிட்டு ஓரமாக போட்டுக்கிட்டு ஒத்த கயரோடு நாங்கள் கஷ்டப்படுறோம், கருமாயப்படுறோம், ஒன்றும் இல்லை எங்கள் வீட்டில் விவசாயம் பண்ணிக்கிட்டு ஒன்றும் இல்லை அப்படின்னு மாடி மாடியாக வீடு எடுத்து கட்டிக்கிட்டு நல்லபடியாக இருந்துக்கிட்டு வெளியில் காட்டுறது ஒன்றுமே இல்லை எங்கிட்டுன்னு ஒரு தாலி கயிறோட போட்டுக்கிட்டு ஆடுறாங்க பாடுறாங்க, எல்லாம் நாடகத்தை நடிக்கிறாங்க. நான் என்னமோ இருக்கிறத நம்ம இல்லாததை இல்லை இல்லைன்னு சொல்ல வேணாம், இருக்கிறத இருக்குன்னு காட்டிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு நடிப்போம்னு நான் அதில் வந்து பேசுகிறேன். இதில் வந்து பேசுனா ஏக்கா உங்கள்கிட்ட இருக்கிற நகை பூரா எப்படி நகை உங்கள் நகை கலெக்ஷனை பூரா காட்டுங்கண்டா, இதெல்லாம் நியாயமா? எங்கேயாவது இதெல்லாம் உலகம் ஏற்றுக்கிறோமா? கிறுக்கச்சிட்ட கேட்டால் கூட செய்ய மாட்டேன் அந்த வேலையை. நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? என்னை கிறுக்கச்சிட்டு தான் நினச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிறுக்கச்சியை விட கிறுக்கச்சின்னு நினச்சிட்டியே, அப்படித்தானே? அதான் நகை வீடியோவை நகையை எடுத்து வீடியோ எத்தனை வகை வச்சுருக்கேன், எந்த லாக்கரில் வச்சுருக்கேன், எந்த பீரோவில் எந்த முகத்தில் இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட பூரா ஆன்லைனில் சொல்லணுமா? நான் போட்டுக்கிறது பூரா தங்கம் இல்லைங்க, இது பூரா கவரிங்கு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இது பூரா தங்கம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியே? இனிமேல் அப்படித்தான் சொல்லணும். ஆமாம், பூரம் பொய்யும் பிறகடமும் பேசினாத்தே உலகத்தில் வாழ முடியும். பாருக்கு உண்மை பேசுனா அப்படித்தான் முக்காடை போட்டுக்கிட்டு நடு ரோட்டில் ஓடி இருக்கும் பாருக்கே. எல்லாமே பொய். இது பொய், இதெல்லாம் மோதிரம்னு நினச்சிடாதீங்க. செம்பு, இது பூரா செம்பு மோதிரம். நல்லா பாருங்க, நல்லா இன்னும் பக்கத்தில் கொண்டு போக முடியாது. பூத கண்ணாடி வச்சு பார்த்தாலும் பார்ப்பீங்க. இந்த வர்க்க தோடு இதெல்லாம் கோல்டு கவரிங்கு, ஒரு ஒன் கிராம் கோல்டு ஏத்துனது சரிங்களா? இந்த வர்க்க இந்த செயின் அப்படித்தான் கவரிங்கி, இதுவும் கவரிங்கி. என்கிட்ட தங்கமே கிடையாது. யார் சொன்னது தங்கம் இருக்குன்ட்டு? நான் கொஞ்சம் கருத்து பொம்பளைங்க, கருப்பா இருக்கேன், கேவலமா அசிங்கமா இருக்கேன். எதையாவது ஒன்றை கண்ண போட்டு மூக்குத்து இதுக்குள்ள மூக்குத்தட்டு கூட எல்லாரும் மூதேவி நான். ஐயா முருகா, ஏதோ தண்டனை கொடுத்துறாது. என்ன மக்களை இப்படி இருக்கீங்க? இனி சும்மா இருங்க, எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்க போறேன் நான் பாட்டுக்கு.
அப்படிலாம் கேட்காதீங்க, அப்படிலாம் கேட்கலாமா? இது தங்க நகையை போட்டு வச்சிருக்கியே, அந்த தங்க நகையை எதுக்குள்ள பூட்டி வச்சிருக்கியே, வீட்டில் வச்சிருக்கீங்களா, பக்கத்து வீட்டில் கொண்டு வச்சிருக்கீங்களா, எல்லாத்தையும் விவரமா சொல்லுங்கண்டா. இதெல்லாம் உங்களுக்கு நியாயமாப்படுதா? அந்த கேட்டாக்கா வேற இதில் உங்கள் வீடியோவே நான் பார்க்க மாட்டேன், நீங்கள் சொல்லலைன்னா உங்கள் வீடியோவே பார்க்க மாட்டேன். நல்லபடியாக நீங்கள் வீடியோவே பார்க்க வேணாம். தங்க நகையை பார்த்தாத்தே வீடியோ பார்ப்பீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என் வீடியோவை பார்க்க வேணாம். பேசாடு குப்பார் படுத்து படுத்துக்கோங்க. இல்லைண்டா ஏதாச்சும் நாடகம் கிடக பார்த்துட்டு மாமியா மருமக சண்டையை போடுங்க. ஏதாச்சும் பிரயோசனமாக இருக்கும். பக்கத்து பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சமாச்சும் பொழுதுபோக்கா இருக்கும் உங்கள் சண்டையில். ம் ம் என்ன மக்களே எப்படி கேட்கறது நியாயமா? நீங்களே சொல்லுங்க, தப்பு தானே? அப்படிலாம் கேட்கலாமா? எப்படி நகை வச்சிருக்கீங்க, அந்த நகை கலெக்ஷனை போடுங்கட்டு என்னத்த சொல்றது? இது என்னடா வம்பா இருக்கு, எனக்கு என்னதான் சொல்றதுன்னு தெரியல. ஓயாம கேட்குறாங்க எல்லா விடிய விடிய அந்த கமாண்டா போட்டுக்கிட்டு கிடக்காங்க. நீங்கள் கமாண்டை போட்டாலும் நான் காட்ட மாட்டேன். நான் சொல்லிட்டேன், என்கிட்ட இருக்கிறது பூரா தங்கம் இல்லை, பூரா கவரிங்க கண்ணங்கரேன்னு இருக்கேன், பளிச்சுன்னு மக்களுக்கெல்லாம் தெரியும்னு பூரா கல்யாண கவரிங்க வாங்கி கழுத்துல மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன். இனிமேல் நான் இப்போ நகையை போடுற வட்டம்லாம் கவரிங்கோ, நாங்கள் போடுறது பூரா கல்யாண கவரிங்கோன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போடாங்க. ஒன்றுமே இல்லை என்கிட்ட, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லைட்டு தான் ஐம்பது பேர் நடிக்கிறாங்க. ஏங்க பெரிய பெரிய மாளிகை வீடு கட்டிக்கிட்டு நான் பல லட்ச ரூபா கடையில் இருக்கேன் மக்களே அப்படின்னு அழுகுறாங்க. ம் அப்புறம் நகை நட்டெல்லாம் வச்சுக்கிட்டு என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்ட்டு நகையை பூரா கலட்டி என்கிட்ட ஓரமாக வச்சுக்கிட்டு வெறுங்காயரோட பேசிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணம் காட்சியில் ஆனால் போட்டிருக்காங்க. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில். நான் ஒரு ஆளுதே கிறுக்கச்சி மாதிரி உங்களுக்கு சரி இருக்கிறது உள்ளது உள்ளபடி இருக்கட்டுப்பா, என்ன பெரிய நான் ஆக்சிடென்ட் ரோட்டில் இப்போ பூரா நடந்துக்கிட்டே தான் இருக்குது, அதுக்குன்னு ரோட்டில் தெருவில் நடக்காமையா இருக்கா? அதே மாதிரி களவு திருட்டு எல்லாம் இருந்தாலும் கடவுள் நம்மளுக்கு வழி விடுமையா? நம்மளுக்கு அப்படிலாம் ஒருத்தர் நம்மளை எதுவும் கெட்டது நினைக்காம கடவுள் வழி விடுமையா நினச்சிக்கிட்டு நான் இதில் பேசிக்கிட்டு கிடக்கேன். தங்க நகையை காட்டுங்க, தகர நகையை காட்டுங்க, என்னத்த சொல்றது, அப்படியே மூக்கில் ஊற்றி போயிருவேன் இனிமேல் யாராவது தங்க நகையை காட்டுங்கண்டா. மக்களே லைக் பண்ணுங்க, எனக்கு இல்லை, எனக்காக. அந்த தங்க நகையை காட்டினவங்களுக்கு இல்லை, தங்க நகையை காட்டின காட்டுன்னு கேட்டவங்களுக்கு நல்ல ஒரு கமாண்டா, அறிவுரையான கமாண்டா போடுங்க மக்களே. நல்ல அறிவுத்துறை என்னைய மாதிரி இருக்கிறவங்க பூரா எனக்கு நீங்கள் லைக்கை போடுங்க. என்ன கொழுப்புப்பா பொம்பளைய ஊரம் நகை என்ன நட்டு என்னன்னு இந்த ஆன்லைன்லையும் கேட்குறாங்களப்பா, எங்கே கூட விட மாட்டாங்க அவருக்கே.